ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இந்த வருட ராசி பலன் வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அஞ்சலி
ராசி பலன் இல்லடா, குரு பயிற்சி பலன் பைத்தியம்.
எல்லாம் ஒண்ணுதான். குருப்பெயர்ச்சி வந்து எதுல போய் உட்கார்றாரு?
ராசியில உட்கார்றாரு.
அப்புறம் என்ன,
ஓ, நீ அப்படி வரியா?
அதுவும் ராசி பலன் தான். ஸோ இந்த மாதிரியான இடையூறுகளுக்கு நடுவில் ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலுக்கு.
ஏய்
என்ன இருப்பா, ஒரு ஆர்டிஸ்ட்னா முதல்ல வந்து இன்ட்ரோ கொடுக்கணும், இன்னைக்கு என்ன பேச போறோங்கிறத பத்தி சொல்லணும்.
ஏலே இங்க வா.
வருவோம், வெயிட் பண்ணு.
ஆர்டிஸ்டா வந்து லைட்டை ஒழுங்கா போய் எடுத்து பொசிஷன்ல வை. வா
பாத்தியில என் செல்வாக்க
வா ஏந்திரு.
ஏந்திரா நில்லட.
சி வா, வேலையை பாரு.
மக்களே பார்த்தீங்களா, இதுதான் என் நிலமை இந்த சேனல்ல. இந்த சேனல்
ஒழுங்கா லைட் எல்லாம் வச்சுட்டு பொசிஷன்ல வச்சுட்டு உட்காரணும். நீ வாட்டுக்கு எடுத்தோன்னு நீட்டிடுற போன.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்க.
போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் 2 பேர் தான், அதே மாதிரி கேமராமேனும் 2 பேர் தான், லைட்டிங் மேனும் நாங்கள் 2 பேர் தான்.
லைட் மேனரும் ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஆர்டிஸ்ட்டாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
சரி ஓகே மக்களே, என்ன போய் எடுத்துட்டு வரியா?
ஏய் அண்ணா, ஜூஸ் ஐஸ் எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? It's okay, no problem. Hello AB family.
இது hair style, hair style, hair style must பிகிலே. ஆமா,
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணுறோமோ இதை ப்ளூப்பர்ஸாக போட்டாலே தக்காளி அரை மணி நேரத்தை தாண்டும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அடங்கொப்ப மவளே
வெங்காயம் அப்போ ஒரு மணி நேரத்தை தாண்டுமா? மக்களே ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? ஏய் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்காடா?
நல்லா தான்பா இருக்கு. இங்கிட்ட கொஞ்சம் போடு.
எங்கிட்ட எங்கிட்டா?
ஆ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஓகே.
ஆ இங்கே பாரு. ஆ ஓகேப்பா, பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்க. இந்த பொட்டு இதெல்லாம் வைக்கிறது கிடையாது. என்ன இல்லை, வெளியே இருக்க பொண்ணுங்கள்லாம் சொல்கிறேன், கொஞ்சமாச்சும் இங்கீதத்தை கற்றுக்கணும்.
ட்ராக்கு டிஷர்ட்டுக்கு பொட்டுக்கிட்டுலாம் வச்சு பூ வச்சு உட்காந்துருந்தேன்னா என்னைய பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஓ, சாரி கட்டிட்டு வா, உட்காந்துருக்கேன். சரி ஓகே மக்களே, எதனால இந்த மாதிரி
எதனால இந்த
எனி டைம் அலர்ட்டா இருக்கணும்ப்பா. ஐயோ ஏய், இப்படி சிரிக்க கூடாது இந்த மைக்கில்.
மூடி.
ஏன் தெரியுமா மக்களே?
நாங்க இப்ப சிரிச்சப்ப நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு கிறுக்குன்னு ஒரு சவுண்ட் வந்திருக்கும். அதனாலதான்.
அநியாயம் பண்றான் மைக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த 2024 ராசி பலன்ல இவனுக்கு முதல்ல என்ன ராசின்னு சொல்லிட்டு பார்க்கணும் பாருங்க.
ஆமா, அவன ஒரு ராசி வந்து
அப்பப்போ தொண்டை கட்டிக்குது அவனுக்கு, டர் டர்ன்னு நிறையுது மக்களே.
மக்களே
மக்களே நம்ம ஆமாப்பா மக்களே, ஆக்சுவலா நம்ம வாழ்க்கை வந்து இதே மாதிரி சந்தோஷமா சிறப்பா போய்கிட்டு இருக்க நேரத்துல, இல்ல பொதுவா எல்லாருக்கும் சொல்றேன், அந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல திடீர்னு குண்டு போட்ட மாதிரி ஒரு வருஷத்துல 2 பேர் வந்து இது பண்ணுவாங்க,
ஸ்வீட்டுப்பா அப்படியா போய்கிட்டு இருக்கு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஆமா, அவங்கதான் வந்து
விளையாண்டுட்டு போவாங்க நம்ம வாழ்க்கையில. நல்லா இருக்கிறவன் கூட அந்த புக்கை பார்த்தானே ஒரு மாதிரி தன்னைத்தானே ஒரு மாதிரி நினைச்சுப்பாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரியான ஒரு புக்கு தான்
சனி பெயர்ச்சி அண்ட் குரு பெயர்ச்சி.
குரு பெயர்ச்சி. ஸோ இந்த புக்கு வந்து எப்படி எங்ககிட்ட வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு மக்களே.
அதுக்கு ஒரு கதை இருக்கு.
அதுதான் ரீசன், கதை எல்லாம் ஒண்ணுதானே.
ரீசன்னா காரணம், கதைனா கதை.
ஓ, கதை இருக்கு மக்களே.
ஆமா, ஹிஸ்டரி இருக்கு.
ஏய் அது என்னன்னு சொல்ல விடுப்பா.
ஆக்சுவலா என்னன்னா மக்களே, பக்கத்து வீட்டுல வந்து நம்ம அண்ணனும் அக்காவும் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் போடுவாங்க.
எஸ்,
ஸோ அவங்க ஊருக்கு போயிருக்கிறதுனால நியூஸ் பேப்பர் வந்து அவங்க வீட்டு வாசல்ல அனாதையா கடந்துச்சு 2 நாளா. அதை நான் பார்த்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, எதுக்கு அது சும்மா இருக்கு,
அவங்கள நம்ம குடும்பத்தோட சேர்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் போனேன் மக்களே வெளியே. இவ பார்த்துட்டு வந்துட்டா. இவளுக்கு தேவையானது இந்த ஏதோ இந்த படங்கள்லாம் போட்டிருப்பாங்களா, அதெல்லாம் பார்த்து சும்மா அந்த மாதிரி கேஸ் போலது. அந்த மாதிரி கேஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ஏ அதுக்காகலாம் நான் ஒன்றும் எடுக்கல,
இல்ல படங்கள் பார்த்துட்டு இருந்தா அர்ஜுன் என்ன பண்றான் தெரியுமா, அதுல இருக்க பொம்மை படம் இல்ல படங்களோட போஸ்டர் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிழிச்சிடுறான்பா சரட்டுன்னு.
படிச்சு என்னத்தடா கிழிச்ச அப்படின்னு கேட்கக்கூடாதுன்னு என் புள்ள வந்து கிழிச்சிடுறான்.
ஆனா நான் அப்படி பண்ணல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதை கௌரவமா மரியாதையா தூக்கிட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டேன் மக்களே.
அவன் எதுக்கு கொண்டு வந்தான் அப்படின்னா மக்களே, அந்த காரணத்தையும் சொல்லிடு.
ஆமா, ஏன்னா சுப்பிரமணிக்கு வந்து ஆய் எழுறதுக்கு பேப்பர் இல்லை மக்களே. நானு வெட் வைப்ஸை போட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. எத்தனை வெட் வைப்ஸ் வாங்குறது?
ஏய் ஒரு நிமிஷம்டா, நான் லிப்ஸ்டிக் போடவே இல்லடா.
அடக்கடவுளே,
இரு வந்துடுறேன்.
இதனால இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் என்ன கோச்சிக்க போறாங்கப்பா, சீக்கிரம் போட்டு வாப்பா.
ஆமாப்பா.
கருமம்.
ஸோ நாங்கள் வந்து எடுத்துட்டு வந்த பேப்பரை வந்து வச்சு நான் வந்து படம் பார்க்க, என் புள்ள படம் பார்க்க, அந்த பேப்பரையே வச்சு சுப்பிரமணிக்கு ஆயல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல வந்து நாங்கள்
ஏய் சவுண்டா பேசாத, வெளியே அந்த அண்ணன் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன், சவுண்டு கேக்குது.
வந்து
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஓ இந்த மாதிரியான
அப்புறம் டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கதவை திறந்துட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சமே துப்பு இருக்கான்னு கேட்க போறாரு.
ஆமா. ஸோ இந்த மாதிரி அந்த மல்டி யூசேஜுக்காக நாங்கள் அந்த நியூஸ் பேப்பரை பயன்படுத்தும் போது அங்கிருந்து எட்டி பார்த்த நம்ம குரு பகவான், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எங்களுக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு மக்களே. அதை பார்த்த உடனே நம்ம ராசி பலன் என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு எங்களோட ராசி என்னங்கிறதெல்லாம் தெரியணுன்ட்டு ஒரு ஆர்வமும் இருக்கும் இல்லையா?
ஆமா,
அதனால இன்னைக்கு இந்த வீடியோல வந்து என்னோட ராசிக்கு என்ன இருக்கு, என்ன பலன்கள்லாம் இருக்கு, என்னென்ன இது
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ஆவுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.
பரிகாரங்களா இல்ல என்னமோ சொல்லுவாங்களே, இந்த மாதிரிலாம் பண்ணாத அந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு உபதேசங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து இவ படிப்பா.
அந்த இது. ஆமா ஆமா.
இவளோட ராசிக்கு வந்து என்னென்ன பலன்கள் இருக்கு இல்ல அப்படிங்கிறத நான் படிச்சு சொல்லுவேன் அவளுக்கு. அதாவது வாயை மூடிட்டு இருக்கணும் எல்லா இடத்துலையும், எந்தெந்த இடத்துல புருஷனுங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல இருந்து, புருஷன் பொதுவா சொல்றேன், புருஷனுக்கு மரியாதை கொடுக்கறது எல்லாருக்கும் தான்.
ஓ, புருஷனுங்களுக்கா? அப்ப எல்லாரையும் சேர்த்து சொல்ற நீ. எங்க எங்க என்னோட ராசியில இருக்கிற எல்லா
தனிப்பட்ட விதத்துல யாரையாவது சொன்னா அது தேவையில்லாத பிரச்சனையில போய் முடிஞ்சிடும் மக்களே. அதனால பொதுவா சொல்லிடணும் எல்லாரையும்.
பரவாயில்ல, உஷாராதான் இருக்காங்க. ஒரு பயம் இருக்கு நம்ம மேல.
சரி, ஓகே. அந்த இவர் குரு பகவான் எடுங்க.
குரு பகவான் எடுத்துட்டா எடுத்து
ஆக்சுவலா அந்த ஃப்ரண்ட் பேஜ்ல வந்து எதுக்கு சிவபெருமான் குடும்பத்தோட இருக்கிறாரு, குரு தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் மக்களே. எங்க ஆளு கிழிச்சிட்டான்.
ஃபர்ஸ்ட் நான் தான் படிப்பேன்.
ஆமாப்பா, ஏன்னா ஃபர்ஸ்ட் ராசியே என் ராசி தான் மக்களே.
ஆமா,
என்னோட ராசி என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம், கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ராசி உன்னோடது இல்ல, ரெண்டாவது ராசி தான் உன்னோடது மெண்டலு.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட்
உன்னோட ராசி இப்ப என்னோட ராசி தானே ஃபர்ஸ்ட், நீ தானே ரெண்டாவது ராசி. அப்படி
ரிஷப ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் 1/5/2024 முதல் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கிறார்.
எஸ், சரி, சூப்பர். பாத பூஜை பண்ணணுமா?
குரு பகவானை கிண்டல் பண்ணா அடிச்சு விடுவாரு.
ஏய், பாத பூஜை பண்ணணுமான்னு அன்பா கேட்டதெல்லாம் ஏன் நீ கோர்த்து விடுற அவரை? அன்பா ஆதரவா தான் கேட்கிறேன் நானு. ஐயா குருவே சரணம்.
அந்த பயம் இருக்கு. குருவே சரணம்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
நவக்கிரகங்களில் சுபக்கிரகமான விளங்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்.
சரி சரி. என்னப்பா குரு பகவான் சலங்க சவுண்ட்லாம் கேக்குது,
அக்கா வந்திருக்காங்க.
எனக்கு பயமாயிருச்சு பாப்பா.
இவன் ஒருத்தன் டெவில்ஸ் கிச்சன்லயே இருக்கிறான் மக்களே. உங்கள் ராசிக்கு 8, 11 அதிபதியானவர் உங்கள்.
டேய், படிக்க சொன்னா என்ன ஓடுற?
ஓகே ஓகே, இது வர உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு ஒரு பகை கிரகமாவார்.
சரி,
ஓகேவா? ஜென்ம ராசியில் குரு வரும் பொழுது நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க இயலாது.
எப்படி இயலாது? கல்யாணமானவன் எவனாலையும்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சிக்கனத்தை கையெழுத்த ஆமா, சிக்கனமா இருப்பேன்னு கையெழுத்து போட முடியாது.
கையெழுத்து போட முடியாது.
அப்படி
அப்படி போயிருச்சு. செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும்.
ரொம்ப இருக்குங்க, அநியாயம் பண்றாங்க. கரண்ட் பில்லு அத்துக்கிட்டு போகுது இந்த மாசம். கரண்ட் பில்லு
என்னடாச்சு?
என்னங்கடா இது அப்படின்ட்டு இருக்கு.
அது எதுக்காக கரண்ட் பில்லுன்னா, டெவில்ஸ் கிச்சனுக்கு 7 லைட் வச்சா பின்ன கரண்ட் பில்லு போகாம என்ன ஆகும்?
அதனாலதான் வீடியோ ஃபுல்லா பாருங்கங்கிறேன். சரி, அடுத்து
வீண் விரயங்களில் இருந்து விடுபட வேண்டுமானால் சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள்.
வீண் விரயங்களிலிருந்து தப்பிக்கணும்னா சுப விரயங்களை எப்படி மேற்கொள்றது?
சுப விரயங்கள்லாம், வீண் விரயங்கள்லாம் வந்து நீ சும்மா போயிட்டு அந்த வாங்கி சாப்பிடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாம மனைவிக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது,
செடு செருப்ப. ஐயோ, இப்ப மறுபடியும் இறஞ்சிருப்பானே.
மனைவிக்கு புடவை வாங்கி கொடுப்பது, நகைகள் வாங்கி கொடுப்பது, அதுக்கப்புறமா வந்து மனைவிக்கான விஷயங்களை வந்து செய்யும் போது அது வந்து சுப விரயமாக கருதப்படும்.
சொன்னாங்களா உன்ட்ட?
அது உனக்கு, அது எழுதுனவருக்கு எழு சுப அந்த மாதிரி.
எழுதுனவருக்கு வந்து சுப விரயங்கள்லாம் இந்த பிக்ஸ்டு டெபாசிட், அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து அந்த ஆர்டி போடுறது, பிக்ஸ்டு டெபாசிட் போடுறது, அதே மாதிரி அது தங்க நகை வாங்குறது சுப விரயம் தான் தம்பி. ஆமா
அது இஎம்ஐல கொடுக்க மாட்டாங்கல்ல. இன்னும் கோல்டு மட்டும்தான் இஎம்ஐல கொடுக்கல.
ஆமா. பழைய சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள்.
ஐயோ,
இப்பதான் ஒரு காரை கொடுத்துட்டு இன்னொரு காரை வாங்கியிருக்க, அதுக்குள்ள
அப்ப பழைய சொத்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இடமாற்றம் இனிமை தரும். ஆத்தி
இடமாற்றமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா
உடம்பு தாங்காதுங்க, உடம்பு தாங்காது. இதோட 12 எப்பா, 12பா, 12ஆ 50 தாண்டி போச்சு.
ஆல்ரெடி 5 வீடு மாறியாச்சு.
அப்ப நம்ம பிருந்தாவ நகர் வீடு 50வது வீடு, 50th அனிவர்சரின்னா பாத்துக்கோங்களேன் வீடு.
ஆமா ஆமா, விடுங்க விடுங்க. இதுக்கப்புறம் இடமாற்றம் செய்வதற்கு வந்து உடலில் தெம்பில்லை.
ஒருவேளை நம்ம இப்போ அங்க அந்த ரூம்ல வச்சு எடுக்காம இந்த ரூம்ல இடமாற்றம் வந்திருக்கும் பாரு, அந்த மாதிரியா கூட இருக்கலாம்ல.
Correct correct. இடமாற்றம் வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களுக்கு பணிபுரியும் யோகம் உண்டு. பேசாம துபாய்க்கு போயிருப்பா.
ஏப்பா அங்க வெள்ளம் போய்கிட்டு இருக்குப்பா,
துபாயில போய் ஒட்டகம் வச்சுட்டு வா போ.
அப்ப ஒட்டகமெல்லாம் நீந்திக்கிட்டு இருக்கு, ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கு எல்லாம். துபாய்க்கு வேணாம்ப்பா, நான் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போலான்னு இருக்கேன்.
அமெரிக்காவுக்கு போய் என்ன பண்ண போற?
அமெரிக்கால என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஏ
Actually I am very interested.
அது ஒரு மேட்டர் இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க, அங்க என் ஃப்ரெண்டு மியா, இல்ல இல்ல மியா மியான்னு ஒரு பூனை கடை வச்சிருக்கிறான்ப்பா.
எது?
அங்க போய் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஓஹோ.
அவனை போய் மீட் பண்ணிட்டு வரேன்ப்பா நானு.
ஆரோக்கியத்திற்காக அதிகம் செலவிடும் சூழ்நிலை உருவாகலாம்.
ஐயோ, ஹாஸ்பிட்டல் செலவா?
ஏச்சி, ஆரோக்கியம்னா அந்த நட்ஸ் வாங்குறது, இந்த காய்கறிகள் வாங்குறதெல்லாம் ஆல்ரெடி ஆகிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு பத்தியா?
ஆமா ஆமா ஆமாப்பா. அப்ப அந்த ஸ்விக்கிக்கு முன்னாட்டிய முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு நார்மலா வெளியே அண்ணாச்சி கடையில போய் வாங்கினாலே பாதி விரையம் குறைஞ்சிரும் மக்களே.
அந்த
என்ன அதை கடைபிடி
இப்ப வந்து நான் மட்டும் கடைபிடிச்சா ஒண்ணும் பண்ண முடியாது. நான் மட்டும் தனியா கடைக்கு போவா, நீ தான் கூட வரணும்.
கடைபிடி கடை. ஆஹா சரி, அடுத்து
குருவின் பார்வை பலன். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானின்
இப்பதான் பலனே வரியா? அப்ப இதுக்கு முன்னாடிலாம்
குரு இடத்தின் பலன், அவர் இருக்கிற இடத்தோட பலன், இப்ப வந்து அவர் பாக்குற பார்வையோட பலன்,
இப்ப எதை நான் எடுத்துக்கிறது? அவருக்கு இருக்கிறனால பலன் வருமா, இல்ல பாக்குறனால பலன் வருமா?
ரெண்டுமே வரும்பா.
ஆக்சுவலா எனக்கு இந்த மாதிரி சந்தேகம்லாம் நிறைய வரும் சின்ன வயசுல. எங்க அம்மா கிட்ட கேட்டா அவங்க ஒரு நாள் முழுக்க பேசுவாங்க. அதனால நான் அவங்க கிட்ட கேட்க மாட்டேன். சரி போ. உங்களுக்கு எதனா அதை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிகிறது.
சரி.
எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன.
ஓ
5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தான பலன் அனைத்தும் கிடைக்கும். புத்திரஸ்தானமாகவும் 5ஆம் இடம் கருதப்படுவதால் பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும்.
குழந்தை பாக்கியம்ங்கிறாங்கப்பா.
குழந்தைக்கு சுபகாரியங்கிறாங்க. அந்த மொட்டை போடுறது, காது குத்துறது.
ஓ, குழந்தைக்கு சுபகாரியமா? மொட்டை நீ தான் ரெண்டாவது வருஷம் போடக்கூடாது, மூணாவது வருஷம் வந்துட்டியே. மக்களே, ரெண்டாவது வருஷம் மொட்டை போடக்கூடாதா என்ன?
ஆமா ஆமா
தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தாய் கிழவி தான் சொல்லுது, ரெண்டாவது வருஷம் போடக்கூடாது, மூணாவது வருஷம் தான் போடணும், ஒற்றைப்படையில போடணும் அப்படிங்கிறா. மொட்டை போடுறதுக்கு என்னடா ஒற்றைப்படை இரட்டைப்படை அப்படிங்கிற மாதிரி வெளியே பேசுவாங்கல்ல. அதனால நீங்க என்ன விஷயமோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா மக்களே சொல்லுங்க.
ம்.
படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை அமையும். முன்னோர் கட்டி வைத்து சிதிலமடைந்த ஆலயங்களை திருப்பணிகள் செய்து குடமுழுக்கு நடத்துவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும்.
நெக்ஸ்ட்
தேக பலமும் தெய்வ பலமும் உங்களை வழி நடத்தி செல்லும்.
இங்க பத்தல தீகபலந்தா கோவிந்தா.
அப்படி
ஆமாப்பா.
ஆமா.
அடுத்து
குரு பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் சுப செலவு அதிகரிக்கும்.
ஐயோ, சுப செலவுனா ஏங்க செலவுலயே இருக்கீங்க?
சுப செலவுனா நல்ல செலவு.
முதல்ல வேற செலவு, இப்ப சுப செலவு.
ஆமா.
சந்தோஷம் தானே? மாட்டினியா? இது என் வாடகை பணம். வரட்டா?
துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும்.
அப்புறம்
மங்கள ஓசை மனையில் கேட்கும்.
ஆஹா, ரெண்டாவது கல்யாணமா?
செருப்ப நாய.
இல்லப்பா, மங்கள ஓசை கல்யாணம்னா மங்கள ஓசைனா என்னதுப்பா?
மங்கள ஓசைனா கல்யாணம் தான்.
மங்கள ஓசைனா வேற எதுவும் கிடையாதா?
மங்கள ஓசை மனையில் ஒலிக்கும் அப்படின்னா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலாம்ல? இல்ல எனக்கு புரியல. மங்கள ஓசை மனையில் கேட்கும்னா நீ ஏன் அப்படி சிரிக்கிற? உனக்கு என்ன இப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணுமா?
ஏய் லூசு, உனக்கு புரியலன்னா அதை எழுதினவர் யாரோ அவர்கிட்ட போய் கேளு, என்கிட்ட ஏன் சண்டை போடுற?
அது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்ல வீட்டுல எதனா வந்து ஒரு கல்யாணம் நடக்கும், அந்த மாதிரி போடுறாங்க.
அப்படி வாசிக்கணும்பா நீ.
நீ ஏன் அந்த மாதிரி பண்றப்ப?
ஏய், நீ சொல்லும் போது அப்படி சொல்லணும்பா.
மங்கள ஓசை மனையில் கேட்கணும்,
கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வீட்டில் மங்கள ஓசை ஒலிக்கும் அப்படி சொல்லணும்.
அதுல எழுதி இருக்கிறது தான் நான் படிக்க முடியும். அது நீ தான் புரிஞ்சுக்கணும். நீ எப்படி ரெண்டாவது கல்யாணம்? ஓ my God, ரெண்டாவது கல்யாணம்னா அப்ப அந்த மாதிரி ஒரு ஐடியா வேற உனக்கு இருக்கா?
நான் சும்மா இல்லப்பா, ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே விட தெரியல, இதுல ரெண்டாவது கல்யாணம் வேற பண்றாங்களா?
என்ன விட தெரியல உனக்கு? என்ன விட தெரியல உனக்கு?
இல்ல, இவர் என்ன எழுதியிருக்காரு? கொஸ்டினா எழுதியிருக்காருல, அதுக்கு விட தெரியல. உனக்கு தெரியுமா? தெரியாதுல.
திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியே நன்மை வந்து சேரும்.
நெக்ஸ்ட்.
மனக்கசப்பு மாறும். கசக்குதா என்ன? சக்கரை வேணுமா?
ஆமா, நேத்து பாகக்காய் சாப்பிட்டேன்ல, லைட்டா கசக்குதுப்பா.
நக்கல்யா அவனுக்கு.
குடும்பத்தின் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டால் வந்த பிரச்சனை அகலும்.
மூன்றாம் நபர் யாரு? நமக்கு 3ஆம், 4ஆம், 5ஆம், 6ஆம்னு ஒரு 100 பேர் இருக்கிறானுங்க.
ஆமா,
சரி விடு, அதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்.
வர்றது போகிறதும் சகஜம்தான்.
நெக்ஸ்ட்.
சகோதரர் வழியில் முன்னேற்றம் கிடைக்கும்.
நெக்ஸ்ட்.
பணிபுரிபவர்களுக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். மேலதிகாரிகளிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ரைட்டு. அடுத்து ஏதோ ஒரு பெரிய சீரியல் ஒண்ணு
ஏய், ஏன் சீரியலா தான் இருக்கணுமா? வெப் சீரிஸா இருக்கலாம், படமா இருக்கலாம். யாருன்னா கூப்பிடுவாங்கப்பா.
கரெக்ட் தான். இல்ல சீரியல்னாலே பதறாப்பலாம்.
ஐயோ, பயமா இருக்குதுங்க போயிட்டு. ஐயோ.
ஏய், 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பண வரவு திருப்தி தருமா?
ம்.
9ஆம் இடத்தை குரு வந்து 9ல இருக்காரு. 9ல குருன்னு சொல்லிட்டு ஒரு படம் பாத்திருக்கியா?
ஆமா ஆமா, 9ல குரு. ஆ ஆ ஆ.
9ல இப்ப அவர் இல்ல. ஆனா 9ஆம் இடத்தை அவர் பாக்குறதுனால வந்து பண வரவு வந்து திருப்தி கிடைக்குமா?
அதாவது செலவும் இருக்கு, பணமும் வரும்.
பண வரவு, பணம் வரும். அதே மாதிரி சுப செலவு மனைவிக்காக நிறைய பண்ணுவாங்கன்னு போட்டிருக்கு.
ம்ஹும். மனைவிக்காக எங்க பண்ணுவாங்க போட்டிருக்கு, சுப செலவுன்னு தான் போட்டிருக்கு.
மனைவிக்கு பண்றது எல்லாமே சுப செலவு தானே.
நெக்ஸ்ட்.
குடும்ப ஒற்றுமை பலப்படும். பாரு, எனக்கு நீ வாங்கி கொடுத்தீன்னா நான் வந்து உன் கூட ஒற்றுமையா இருப்பேன், உன் கூட சண்டை போட மாட்டேன், உன்னை திட்ட மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை வந்து மனம் போனாம உன்னை பார்த்துப்பேன். அப்போ குடும்பத்துல ஒற்றுமை.
எனக்கு இப்பதான் மக்களே புரியுது, குரு பார்வைன்னு சொல்லி இந்த மாதிரி எழுதி விட்டுறாங்க. சரியா? இப்ப என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்கிற காசு எதனா வந்துச்சுன்னா அந்த சேவிங்ஸ்ல போடாம மனைவியை திருப்தி பண்றேன், வீட்டை திருப்தி பண்றேன்னு நல்லா கடனை இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டு எல்லாத்தையும் வாங்கி போட்டுற வேண்டியது. அப்புறமா அது கடனாகி நொடிச்சு போய் உட்காரும் போது கரெக்டாக அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு சனிப்பார்வை வரும். உங்களுக்கு வந்து சனிப்பார்வையினாலதான் உங்களுக்கு இப்படி நடக்குதுங்கிறது குன்று பத்துக்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நார்மலா உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, உங்களுக்கு ஒரு எதனா வருது அப்படின்னா அதை கரெக்டாக வீட்டுக்கு இவ்வளவுதான், இதுக்கு இவ்வளவுதான் சொல்லி எடுத்து வச்சுட்டு ஒரு சேவிங்ஸ்ல வச்சுக்கணும்.
என்னடா
இதை நீங்க மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் நானும் கடைப்பிடிக்கிறேன், ட்ரை பண்றேன்.
கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகும்.
ம், வாங்குறதும் கிடையாது, கொடுக்கறதும் கிடையாது.
யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை, எங்கேயும் வாங்குறதும் இல்லை.
நெக்ஸ்ட்.
உடன் இருப்பவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பர்.
என்னது?
கூட இருக்கிறவங்க நம்மளோட முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்களாம். இது வரைக்கும் யாரும் வழிவகுக்கல.
பூ ஈ போயிருச்சு வாயில. நெக்ஸ்ட்.
ஆமா, கூட்டு,
எவனும் கூட வெளியே நம்ம ஒரு 10 அதான் ஒரு 10 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கவங்க கூட நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க மக்களே. நம்ம கூடயே நம்ம ஃபீல்டுலேயே இருக்கிறவங்க பெரிய பெரிய ஆட்களாவே இருப்பாங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க.
ஆமா,
பட் நமக்கு உதவி செய்வாங்களாங்கிறது
ரொம்ப பக்கத்துல இருப்பாங்க. ஆனா
கேள்வி குறிப்பா.
ஆமா,
அடுத்து யாரையும் நம்பல, நம்ம நம்மளை நம்பி போவோம்.
அவ்வளவுதான்.
அடுத்து
கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று யோசிப்பீர்கள்.
கூட்டு முயற்சினா நம்ம 2 பேரும் மட்டும் தான் கூட்டு முயற்சி. ஆமா, தனிச்சு நான் தான் இயங்குறேன்ல, டெவில்ஸ் கிச்சன்.
இல்ல இல்ல, கூட்டு முயற்சினா நம்ம ரெண்டு பேரும் சொல்லலப்பா.
ம்,
நீ வந்து இப்ப சீரியல் போய்கிட்டு ப்ரெஷர் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த, நான் தனிச்சு நான் நிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்துட்டல, அப்படி அது அது வரும்.
ஆமாப்பா. தனியா வந்தேன் காப்பிரைட் தருவேன்.
ஆ.
இதுவரை பாக பிரிவினைக்கு ஒத்து வராத உடன்பிறப்புகள் இப்பொழுது உடன்படுவர். நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்.
பணிபுரியும் இடத்தில் ஊதிய உயர்வும் கேட்ட சலுகைகளும் கிடைக்கலாம். கண்ணியமிக்க நண்பர்கள் கை கொடுத்து உதவுவர்.
பணிபுரியும் இடத்தில்
ஊதிய உயர்வும்
கொஞ்சம் காசு கொடுங்க, நல்லா சம்பளம் கொடுங்க உங்க சேனல்.
சம்பளமே பெண்டிங்ல கிடக்கு.
சங்கமே அபராதத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்ணியமிக்க நண்பர்கள் கை கொடுத்து உதவுவர். அப்படி எந்த நண்பர்களும் இல்ல.
ஆமா.
கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். ஆடாடா, இப்பதான் கண்ணு விரியும் ஒருத்தனுக்கு.
ஆ. ஆமாப்பா.
கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சாரத்தில் ஒரு பகவான் குரு பகவான் சஞ்சரிக்க குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது தாய் வழி ஆதரவு கிடைக்கும்.
ஒரு பகவானா? குரு பகவான் அடிக்க போறாரு பாரு. ஆ.
பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மாமன் மைத்துனர் இடையே இருந்த மனக்கசப்பு மாறும்.
நெக்ஸ்ட்.
இந்த தொழில் முன்னேற்றம் கருதி புதிய பங்குதாரர்களை இணைத்துக் கொள்வீர்கள். நமக்கு தேவையில்லாது. நீண்ட காலமாக தீர்க்கப்படாத ஒரு சில பிரச்சனைகள் இப்பொழுது முடிவிற்கு வரும். பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். ரோகிணி நட்சத்திர காலில் சந்திர சாரத்தில் ஒரு குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள்.
தப்பா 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 தம்பா தாப்பாடோ. ம். ம்.
குடும்ப முன்னேற்றம் கூடும்.
ம்.
கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இனி படிப்படியாக நடந்தேறும்.
ம்.
பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெற்று மகிழ்ச்சியை தரும். அது பெண் பிள்ளைகள் இருக்கிறதுனால.
பெண் பிள்ளைகளுக்கு. ம்.
தொழிலில் மேல் முதலீடு செய்ய கேட்ட இடத்தில் தொகை கிடைக்கும். நண்பர்கள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும்.
ஆஹா! நான் ஆக்சுவலாக ஸ்பான்சர் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. டெவில்ஸ் கிச்சனுக்கும் சரி, வேறு ஷோஸ்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு எதனா ஸ்பான்சரு ப்ரொடியூசர்னு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ப்பா.
நல்லா இருக்கும்.
நான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் இதுக்கப்புறம் எல்லாமே ஆர்டிஸ்ட் 2 பேர், கேமராமேன் 2 பேர் இல்லாமல் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வேலைக்கு ஆளை போட்டு பார்க்கலாம். ஆ நெக்ஸ்ட்டு.
ஆமா. இடம் விற்பனை செய்த தொகையை கொண்டு அடடா என்னத்தங்க இடம் வைக்கிறதுலயே இருக்காங்க.
இங்கே இடத்த விற்கிறதுலே இருக்காங்களே ஒழிய எதுவும் வாங்குற. அப்போ இவன் என்ன தெரியுமா, இடத்த விற்றா காசு வரத்தான் செய்யும். ஸோ பண வரவு வருது அப்படிங்கிறாங்க, இப்படி போடுறாங்க.
ஆமா ஆமா, அப்படி போகுது.
ஆ
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது வாழ்க்கை துணை வழியே பெரும் விரயங்கள் ஏற்படலாம்.
இப்பதான் என் மனுஷன் உண்மையா எழுதியிருக்காப்ல. இதை எழுதுனவர் யாருன்னு பார்த்து அவரை நேர்லயே போய் நான் ஜாதகம் பார்க்கலான்னு இருக்கேன். என்ன சொல்ற? என்ன, ஏன்னா இது உண்மை அப்படின்னு எல்லாரும் நினைச்சிடக்கூடாது. அது ஒரு செலவு இருக்கத்தான் செய்யும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சும்மாவா சொன்னாங்க? என்ன சும்மாதான் சொல்லியிருக்காங்க இவ்வளவு.
அப்படி சொல்லிட்டு போ.
அடுத்து நெக்ஸ்ட்.
இது போன்ற நேரங்களில் மிகுந்த கவனத்தோடு செயல்படுங்கள்.
ஐயோ நான் ரொம்ப கவனமா இருப்பேன், ரொம்ப உஷாரா இருப்பேன்.
இடமாற்றம் வீடு மாற்றம் இனிமை தராதா? என்னங்க அங்கிட்ட அப்படி சொல்லியிருந்தீங்க, இங்கிட்ட இப்படி சொல்றீங்க.
வேற ராசிக்கு போயிட்டியா? அங்க பாரு, பின்னாடி பாரு.
இல்லையே, இங்க இருந்து தானே படிச்சேன்.
ஆமா, இங்க இருந்து ஆரம்பிச்சு இப்படியே போகுது. இதோ ரிஷபத்துக்கு அடுத்து தானே மிதுனம்.
ஆமா, இங்கதான் மிதுனம் இருக்கு.
ஒருவேளை அவர் தூக்கத்துல எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னங்க மாத்தி மாத்தி எழுதிருக்கீங்க?
முன்னாடி ஒண்ணு எழுதியிருக்காப்புல, பின்னாடி.
எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் சுமையால் இடம் வீடுகளை விற்க நேரிடும்.
ஏ நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, என்ன இப்படி பேசுறீங்க இப்ப?
அதானே, இருங்க வரேன் ஒரு நிமிஷம். இது என்ன பேஜ்? 8வது பேஜ், இது 9வது பேஜ்.
ஆமா கரெக்டு தான்.
10ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும்.
ஏ அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்த மட்டும் சொல்லுப்பா.
நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தேன்னா பயம் கொடுக்குதுல்ல. அந்த இங்க சஞ்சரிக்கிறார் அங்க சரி சரி சரி, அட விஷயத்த சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள்.
தொல்லை தந்த எதிரிகளா? யாரு?
புதிய முடிவு எடுப்பதில் இருந்த தயக்கம் அகலும்.
புதிய
முடிவுகள் எடுப்பதில் இருந்து தயக்கம். எனக்கு எதனா வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சி நீ வந்து வேண்டாம்னு நினைச்சியா?
இல்ல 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 வேற எதனா இந்த ஷோல வந்துட்டு நம்ம இல்ல இந்த வெப் சீரிஸுக்கு வந்து நம்ம சைட்ல இருந்து எதனா பண்ணி இது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்ல அப்படி யோசிச்சியா?
புஷ் பண்ணி அதை கொண்டு போகலாம்.
நான் கூட எனக்கு எதனா வாங்கி தரதுக்கு எதனா யோசிச்சு.
ஏன் உன்னைய?
விட விட.
ஆமா.
சமூக பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். கேதுவின் பலத்தால் சேமிப்புகள் கரையலாம்.
எனக்கு ஒண்ணு புரியலப்பா. இப்போ காசு இருக்குங்கிறியா, இல்ல கரையுங்கிறியா, இல்ல வருங்கிறியா, இல்ல வராதுங்கிறியா? ஏன்னா குழப்புறீங்க.
நல்ல சந்தர்ப்பங்கள் ஒன்று இரண்டை நழுவ விடும் சூழ்நிலை அமையும்.
நல்ல சந்தர்ப்பமா? ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸால நல்ல சந்தர்ப்பம் வரும், நல்ல இது வரும்னு சொல்லிட்டு அங்கதான் போட்டிருக்காங்க.
ஆமா,
அடுத்தது லாஸ்ட்ல பார்த்தா நழுவும் சூழ்நிலை வருமா?
மேபி நம்ம இக்னோர் பண்றதுல எதனா ஒரு இதை மிஸ் பண்ணிட்டோம்னா.
மேபி இருக்கலாம்.
நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். என்ன கதை எல்லாமே கேட்டுட்டு தான் இது பண்ணுவேன்.
ஓகே, லாஸ்ட் சிறப்பு வழிபாடு.
ம்.
இல்லத்து பூஜை அறையில் காளை வாகனத்துடன் இருக்கும் சிவன் சக்தி படத்தை வைத்து வழிபட்டு வாருங்கள்.
சிறப்பு வழிபாடு. ம். ம்.
பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரர் பதிகம் பாடி நந்தியம் பெருமாளை வழிபட்டால் சிந்தித்த காரியங்கள் ஜெயமாகும்.
ம்.
அவ்வளவுதான்.
பண்ணிடுவோம்.
ஸோ ரிஷப ராசிக்கான பலன், அதாவது பிரபாவோட ராசிக்கான பலனை வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு மக்களே.
சூப்பர்ல. இந்த மார்க்லாம் கொடுப்பாங்களே, அதை எதனா கொடுத்துருக்காங்களா?
உனக்கு வந்து எவ்வளவு மார்க் தெரியுமா? 100க்கு 50.
இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டைமில் கூட எங்கள் வீட்டில் வந்து என் மார்க்கை கேட்குறாங்களோ இல்லையோ, என் ராசி மார்க்கை தான் கேட்டுட்டு அலைவாங்க ஏரியாக்காரங்களாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த ஜென்ரேஷனில் இருக்கனால எனக்கு எவ்வளவு
எஸ், 50 தான் 100க்கு.
100க்கு 50 பெரிய விஷயம் தெரியுமா?
ஏய் 50 தான்டா, பாதிக்கு பாதிடா.
அதெல்லாம் விகடன் மார்க்ஸ் மாதிரிப்பா. விகடனில் ஒரு படத்துக்கு மார்க் கொடுப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா.
இரு இரு, உனக்கு நான் தான் பார்ப்பேன். ஓவரா பேசினால 50க்கு. மக்களே, நீங்க எத்தனை பேர் வந்து நம்ம ரிஷபராசி நேயர்களா இருக்கீங்க?
ரிஷபராசி. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சுல, இது 2025 வரைக்குமா? ஆமா, அந்த போட்டிருந்தாங்களே 2020 அந்த ஃப்ரண்ட் பேஜ் தான் கிழிச்சிட்டானே உள்ள அங்க இருக்கும், அதுல போட்டிருந்துச்சுப்பா.
அப்படியா? அப்படியா?
ஆமா, 2024ல இருந்து 2025 வரைக்கும் ஆரம்பிச்சிருச்சு, 4வது மாசம்.
அப்படியா? சரி மக்களே, உங்கள வந்து எத்தனை பேர் ரிஷபராசிக்காரங்க, உங்க வீட்டுல எத்தனை பேருக்கு வந்து ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ரிஷபராசி நேயர்கள் வந்து எப்பயுமே இறக்க குணத்தோட தான் இருப்பீங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. என்னப்பா டூவா?
ஏய்
அஞ்சலி பிரபாகரன் தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லிக்கிட்டான், அதனாலதான் நான் வந்து
ஆமா, ரிஷப ராசி நேயர்கள்லாம் ரொம்ப நல்லவங்க தெரியுமா? அவங்க வந்து மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசுற கேரக்டர், எதையுமே உள்ள வச்சுக்க மாட்டாங்க.
ஓஹோ நல்லா சமாளிக்கவும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் வாழ்க்கை திறன். அதனாலதான் அவங்க அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி விடுப்பா. மக்களே, அஞ்சலியோட ராசிக்கு போறதுக்கு முன்னாடி அஞ்சலியோட ராசி என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Because அஞ்சலியோட ராசியை நான் தான் இப்போ படிக்க போறேன். அதை அடுத்த வீடியோவில், ஐ மீன் அடுத்த வீடியோவில் அந்த ராசி பலனை நீங்க பார்க்க போறீங்க.
எனக்கு ஆர்வமா இருக்கு, எனக்கு எவ்வளவு மார்க் போட்டிருக்காங்க.
ஆமா, அது என்னைக்கு வருதுங்கிறத கீழே இதுல போட்டுருவோம்.
ஏன்னா
இதுல டிங் டிங்.
டிங் டிங் போட்டுருவோம்.
ஆமா, கீழே வந்து என்ன டேட்டுன்னு சொல்லி போட்டுருவோம் மக்களே.
ஆமா
because இதை என்னைக்கு எடிட் பண்ணி என்னைக்கு போட போறோம் எங்களுக்கே தெரில.
ஆமாம்.
அதனால நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் stay tuned Anjali Prabhakaran YouTube channel.
அதனால
Tata,
subscribe பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
bye bye.
tata.